திமுக பவள விழா சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சி. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினர் உற்சாக வரவேற்பு. திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவினை சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் கொண்டாடும் வகையில் திமுக கழகம் தொடங்கிய காலத்திலிருந்து கழக கொள்கை முழங்கிய முன்னோடிகள் எழுபத்தி ஐந்து வயது நிரம்பியவர்களுக்கு பொற்கிழி, சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசும், அறுபது வயதை கடந்த ஆயிரம் கழக உடன்பிறப்புகளுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஏற்பாட்டில் நேற்று சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வருகை தந்தார். அவருக்கு சென்னை கிழக்கு மாவட்டம் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் சம்பத்குமார், ஓட்டுநர் அணி மாவட்ட தலைவர் என் எஸ் விஜயகுமார், மாவட்ட துணைத் தலைவர் சரவணன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஐயப்பன், லோகநாதன், அன்பரசு, காளிதாஸ், மில்லன் ஸ்ரீதர் மற்றும் பகுதி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கள், ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.